சகலத்தையும் படைத்து அதற்கான உணவையும் கொடுத்து நாளும் காத்து வரும் ஈசனுக்கு உணவையே அபிஷேகமாக அளித்து கொண்டாடப்படும் விழாதான் ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா அப்படிங்கிறது உண்மை. அந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு ஐந்து பொருளை அபிஷேகத்திற்கு நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா அப்படிங்கிறது உடல் பலத்தை நமக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் ஞான மோட்சத்தையும் அனுகிரகத்தையும் அன்னத்தை ஈசனின் வடிவாகவே எண்ணுவதால் இந்த விழா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. சோற்றால் மட்டும் மனிதன் வாழ்வது கிடையாது அப்படின்னாலும் சோறு இல்லாமலும் வாழ முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அனைத்து நல்ல பண்புகளுக்கும் ஆகாரமே ஆதாரமாக திகழ்கிறது அப்படிங்கிறத யாருமே மறுக்கவே முடியாது. அன்னத்தை வீணாக்க கூடாது அப்படின்னும் அன்னத்தை அளவுக்கு மிஞ்சியும் உண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அன்னத்தை பழிக்கவே கூடாது, கட்டாயமாக அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த அன்னத்தை வைத்து அபிஷேகம், ஈசனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் இந்த அற்புதமான ஐப்பசி மாத அன்னாபிஷேக தினத்தன்றைக்கு எந்த ஒரு ஐந்து பொருளை சிவபெருமான் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பஞ்சபூதங்களும் சேர்ந்த வடிவம்தான் அன்னம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பஞ்சபூதங்களின் தலைவனான எம்பெருமான் ஈசனுக்கு அதை நம்ம சமர்ப்பிக்கிறோம். எழுபத்தி ரெண்டு வகை திரவிய அபிஷேகங்கள்ல அன்னத்தால் செய்யப்படும் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்வானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. இது ஐப்பசி மாத பௌர்ணமியில் மட்டுமே செய்ய வைக்கப்படும் ஒரு அற்புதமான அபிஷேகம் அப்படின்னும் அன்ன அபிஷேகத்தை மட்டுமே ஒன்றரை மணி நேரம் வரை கூட அதே கோலத்தில் வைத்திருக்கலாம் அப்படின்னு ஆகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று நடக்கப்படும் அந்த அன்னாபிஷேகத்துக்கு நம்ம கூடுமான வரை அரிசியை தானம் கொடுக்கலாம். அது மட்டும் அல்ல, பஞ்சபூத சேர்ந்த வடிவம்தான் அன்னம் அப்படிங்கிறத கருத்துல வைத்துக்கிட்டு இந்த ஒரு ஐந்து பொருளை சிவபெருமான் கோவிலுக்கு அன்றைய தினம் அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். பஞ்சபூதம் அப்படின்னு பார்த்தோம்னா நீர், நிலம், அக்னி, வாயு, ஆகாயம், இது ஐந்தையும் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய வடிவமாக நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த ஐந்து பொருளும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கலாம். முதல்ல நீர் வடிவமாக சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா நிலம் ரூபமாக தயிரை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா அக்னி ரூபமாக நெய், சுத்தமான பசும் நெய் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது வாயு ரூபமாக பழங்கள், அது எ எந்தவித பழங்களாக இருந்தாலும் கூடுமானவரை அபிஷேகத்திற்கு பழங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆகாய ரூபமாக தேன் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து பொருளையும் கட்டாயமாக அன்று சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்துக்கு நம்மளால் எவ்வளவு முடியுமோ அத்தனை உதவிகளை செய்து சிவபெருமான் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பரிபூர்வமாக பெற்றுக்கொள்ளலாம். அன்னமும் பிரம்மம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்த அன்னத்தை நம்ம உண்பதால் அன்னம் தொடர்பான தோஷங்கள் பாவங்கள் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு சோற்று பருக்கையும் சிவலிங்க வடிவம் அப்படிங்கிறதுனால அன்னத்தால் அலங்காரம் செய்யப்பட்ட ஈசனை தரிசிக்கும் போது கோடி லிங்கத்தை தரிசித்த புண்ணியமும் பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேக தினத்தன்று இந்த ஐந்து பொருளை வாங்கி கொடுத்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சந்திர பகவானின் சாபம் தீர்த்த நாள் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சந்திரனே தனது விருப்ப தானியமான அரிசி கொண்டு இந்த அன்னாபிஷேகத்தை முதன் முதலாக நடத்தினார் அப்படிங்கிறது உண்மை. ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் சந்திரன் பூமிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக வந்து தனது பூரண கதிர்களை வீசுகிறார் அப்படின்னும் இந்த நாளில் பக்தர்கள் ஈசனை பூஜித்தோனா வழிபாடு செய்தோனா பூரண சந்திர கலையை பெற்று மனம் சம்பந்தமான சிக்கல்களிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது நம்பப்படுது. அன்னாபிஷேகத்தை பார்த்தவர்கள் வாழ்வில் இன்பமும் நிம்மதியும் உண்டாகும் அப்படின்னும், அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழியே உருவானது. அன்ன அபிஷேகத்தை கண்டாலோ ஆலயத்திற்கு அரிசி தானம் அளித்தாலோ அவர்கள் ஈரு ஏழு தலைமுறைகளும் பசியின்றி வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் ஈசனை தரிசித்து அன்ன பிரசாதம் உண்பவர்களின் தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை உண்டாகும் அப்படின்னும், குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னும், உணவால் உண்டான நோய்கள் தீரும் அப்படின்னும், தேகம் வலிமை பெற்று ஆரோக்கியம் வளரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது.
பொதுவாக பார்த்தோன்னா மும்மூர்த்திகளில் சிவபெருமானை போல பிரம்மாவுக்கும் முன்பு ஐந்து தலை இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அதனால தானும் சிவபெருமானுக்கு நிகரானவர் அப்படின்னு பிரம்மா நினைத்தாரா. பிரம்மனின் அகந்தையை அடக்க பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஓர் தலைய சிவபெருமான் கொய்து பிரம்மனை நான்முகனாக ஆக்கினார் அப்படின்னும், சிவபெருமானால் துண்டிக்கப்பட்ட பிரம்ம தேவரின் தலையானது சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டு சிவனாருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறதும் கதை. சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்ட அந்த பிரம்மனின் கபாலமானது எப்பவுமே பசியால் அனத்தி கொண்டே இருந்தது அப்படின்னும், பிரம்மனால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க பிரம்மனிடமே உபாயம் கேட்டாராம் சிவபெருமான். தனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு உணவு கிடைக்கும் பொழுது சிவபெருமானை விட்டி நீங்கி விடுவதாக பிரம்மதேவர் கபாலம் சிவபெருமானிடம் சொன்னதா. சிவபெருமான் கபாலீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு பிச்சாடனார் ஆக உருமாகி பூலோகம் வந்தார் அப்படின்னும், அன்னமிட்டு நிறையும் பொழுது மட்டும்தான் அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு பிரம்மனால் கொடுக்கப்பட்ட சாபம் அப்படிங்கிறது உண்மை. சிவபெருமான் காசிக்கு போகும் பொழுது அவருக்கு அன்னபூரணி அன்னமிடுகிறாள் அப்படின்னும், அகிலத்தை காக்கும் அன்னபூரணியின் அன்பினால் கபாலம் நிறைந்தது அப்படின்னும், அதையடுத்து சிவபெருமான் கையில் ஒட்டிக்கொண்டு அவரை படாத பாடுபடுத்திய பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்தது அப்படின்னும், அதன் மூலம் சிவபெருமானுக்கு பிடித்த பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது அப்படின்னு சாஸ்திரத்துல கதை இருக்கு. அன்னபூரணி அன்னை சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி திதி அப்படின்னும், அதனாலதான் சிவபெருமான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்ற ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் செய்யப்படுது அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேக தினத்தன்று இந்த ஐந்து பொருளை நாமும் வாங்கி கொடுத்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.